ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, இஷ்டத்துக்கு வாழ்ந்தால் கஷ்டம்தான் என்பதாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்ம இஷ்டத்துக்கு வாழ அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, ஆண்டவர் காட்டுகிற பாதையில் நடக்க அழைக்கப்பட்டவர்கள் என்பதை ஒரு காலமும் நாம் மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் சொன்னா, ஒரு தகப்பனுக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். இளைய குமாரனை குறித்து லூக்கா 15ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் வாசிக்கிறோம். அவன் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூர தேசத்திற்கு போய் துன்மார்க்கமான ஜீவியம் பண்ணி எல்லாவற்றையும் அழித்து போட்டான் என்பதை பார்க்க முடிகிறது. பாருங்க, தன் தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை எல்லாத்தையும் எனக்குள்ளதை எனக்கு கொடுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கிட்டு போனான். வாங்கினதுல தப்பே இல்லை. ஆனால் வாங்கிட்டு போய் அவன் என்ன செஞ்சிருக்கணும்? அதை வச்சு 2 4 ஆக்கியிருக்கணும், 5 10 ஆக்கியிருக்கணும். மாற்றுகிறதற்கு பதிலாக இவன் எல்லாவற்றையும் செலவழித்து போட்டான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன செய்கிறார்கள்? இஷ்டத்துக்கு வாழ்வது, இஷ்டத்திற்கு எல்லாவற்றையும் செய்வது. இதனால தான் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் வருகிறது என்பதை பார்க்கப்படுகிறது. துன்மார்க்கமான ஜீவியம் செய்தான். உலக மனுஷனை விட கேவலமான ஒரு வாழ்க்கை, கண்ட்ரோல் இல்லாத ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில யாராவது கண்ட்ரோல் பண்ணுகிறவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களை கடிந்து கொள்வோம். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்க, எங்களுக்கெல்லாம் புத்தி சொல்ல வேண்டியதற்கு நீங்கள் பெரிய ஆள்லாம் கிடையாது என்று சொல்லி நம்மளுக்கு ஆலோசனை சொல்கிறவர்களையும் உதாசீனப்படுத்துவோம். நம்மளை மேலே அக்கறைப்படுகிறவர்களையும் நம்ம என்ன செய்வோம் என்றால் நம்மளை அவர்களை பார்த்து என்ன செய்வோம்? ஒதுங்கி போவோம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் எச்சரிக்கிறார். நமக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஆண்டவர் சில நபர்களை வைத்திருக்கிறாரா? அதற்காக சோத்திரம். நம்மளுக்கு புத்தி சொல்வதற்கு ஆண்டவர் சில சகோதரிகளை தந்திருக்கிறாரா? அதற்காக சோத்திரம். அதெல்லாம் உதாசீனப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் ஒரு நாள் வரும் நீங்கள் கஷ்டப்படுவதற்கு. இன்றைக்கு நீங்கள் எல்லாம் இருக்கிறது, நான் மனம் போல வாழ்வேன், நான் துன்மார்க்கமாய் வாழ்வேன், உங்களுக்கு என்ன என்று சொல்லி மற்றவர்களை பார்த்து சொல்லலாம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை வேதம் நமக்கு என்ன செய்திருக்கிறது? ஆண்டவர் இந்த வேத வார்த்தையில் எழுதி தந்திருக்கிறார். கண்ட்ரோலான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. அதுதான் இவன் செய்யலை. துன்மார்க்கமான ஜீவியம் செய்து எல்லாவற்றையும் அழிச்சு போட்டான். இது வரைக்கும் அவன் கூட நண்பர்கள் இருந்தார்கள், அவனோடு கூட என்ன செய்தார்கள், சிநேகிதர்கள் இருந்தார்கள், எல்லாரும் அவனை சுற்றி இருந்தார்கள். மனம் போன போக்கில் வாழ்ந்தான். ஆனால் எல்லாத்தையும் அழிச்சு போட்ட பிறகு கூட இருந்த நண்பர்களெல்லாம் போயிட்டாங்க. அவன் என்ன செய்யறான், தனி மரமாய் மாறினான். சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லாமல் தவிட்டை கூட தின்று தன் வயிற்றை நிரப்பிட ஆசைப்பட்டான். அதுவுமே அவனுக்கு என்ன செய்யலை, கிடைக்கல. நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு எல்லாம் இருக்குது, மனம் போன போக்கில் வாழ்வோம். ஆனால் ஒரு நாள் வரும், கஷ்டத்திற்கு ஆண்டவரே உன்னை அனுமதிப்பார். அன்னைக்கு எதெல்லாம் நீ விரும்புகிறாயோ, எதெல்லாம் நீ ஆசைப்படுகிறாயோ, அதெல்லாம் உனக்கு கிடைக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு காலம் வரும். அப்படிப்பட்ட கஷ்டத்துக்குள் நீ பேரக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வேதனைக்குள் பேரக்கூடாது. அந்த இளைய குமாரனை பாருங்க, பன்றி தின்னுகிற தவிடு கூட கிடைக்காமல். அப்போனா புத்தி தெளிஞ்சுது. புத்தி தெளிஞ்சு என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர்கள் கூட எப்படிப்பட்ட ஆகாரத்தை உட்கொள்கிறார்கள், அங்கே போனால் நான் நினைச்சின வயிற்றில் திருப்தியாய் உண்பேனே, நான் எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியாய் இருப்பேன் என்று சொல்லி தகப்பனுடைய அன்பு ஒன்றுமே கிடைக்காமல் போகும் பொழுதுதான் தெரிய வந்தது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உன்னைதான் ஆண்டவர் எச்சரிக்கிறார். நீ இஷ்டத்துக்கு வாழ்ந்தா உனக்கு கஷ்டம் வந்துடும், கஷ்டத்துக்கு கூட நீ தள்ளப்படுவாய். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது என்னென்ன காரியமெல்லாம் பிரியமில்லாதது இருக்கிறதோ, அந்த இளைய குமாரனை போல தகப்பனை விட்டு உன்னை தூரப்படுத்துகிற எந்தெந்த காரியம் இருக்கிறதோ, சபையை விட்டு தூரப்படுத்துகிற எந்தெந்த காரியம் இருக்கிறதோ, இந்த வேதாகமத்தை விட்டு தூரப்படுத்துகிற எந்தெந்த காரியம் இருக்கிறதோ, அதெல்லாம் விட்டு விட்டு தகப்பனிடத்தில் ஓடிவா. நீ, உன் குடும்பம், உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் இஷ்டத்துக்கு வாழாமல், இஷ்டத்துக்கு வாழ்ந்தால் கஷ்டம் வரும். இன்றைக்கு இந்த கஷ்டங்களெல்லாம் மாற்றி உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.